அன்புள்ள தமிழ் சொந்தங்களுக்கு Taxila Tamil இன் வணக்கங்கள். ஏழாம் வகுப்பு இயல் இரண்டு கவிதைப்பேழை அழியாச் செல்வம் செய்யுள் பகுதியில் உள்ள மதிப்பீட்டு வினா விடைகளை பார்க்கலாம் வாங்க மாணவர்களே. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று. ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் டேஷ். ஆ கல்வி. இரண்டு. கல்வியைப் போல் டேஷ் செல்வம் வேறில்லை. ஆ கேடில்லாத செல்வம் வேறில்லை. ஆ கேடில்லாத. மூன்றாவது, வாய்த்தீயின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வாய் கூட்டல் தீயின். வாய் கூட்டல் தீயின். நான்காவது, கேடில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கேடு கூட்டல் இல்லை. ஐந்தாவது, எவன் கூட்டல் ஒருவன் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எவனொருவன். அடுத்தது குருவினா. கல்வி செல்வத்தின் இயல்புகளாக நாலடியார் கூறும் செய்திகளை எழுதுக. பேஜ் நம்பர் டுவெண்ட்டி நைனில் பாருங்கள், பாடலின் பொருள் இருக்குல்ல, அதில் பாடலின் பொருளில் கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அதிலிருந்து முடியாது, அரசராலும் கவர முடியாது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா குருவினா. அடுத்தது சிறுவினா. கல்வி செல்வம் குறித்து நாலடியார் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. கல்வி செல்வம் குறித்து நாலடியார் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. பேஜ் நம்பர் டுவெண்ட்டி நைனில் பாடலின் பொருள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா கல்வியை பொருள் கல்வியை பொருள் போல பாடலின் பொருள் முழுவதுமே இந்த பேராகிராஃப் முழுவதுமே சிறுவினா. கல்வியை பொருள் போல இதிலிருந்து மற்றவை செல்வமாக இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றாவது சிறுவினா. சரிங்களா? அடுத்து அடுத்தது சிந்தனை வினா. கல்வி செல்வம் அழியாத செல்வம் எனப்படுவது ஏன்? சிந்தித்து எழுதுக. கல்வி செல்வம் அழியாத செல்வம் எனப்படுவது ஏன்? சிந்தித்து எழுதுக. கல்வி செல்வத்தை திருடரால் திருட முடியாது. நீர், நெருப்பு போன்றவற்றால் கல்வியை அழிக்க முடியாது. கல்வியை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது குறையாது. எனவே கல்வி செல்வம் அழியாத செல்வம் எனப்படும்.